Hi friends, welcome to SRK home. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சுவையான புடலங்காய் கூட்டு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புடலங்காய் கூட்டு செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு குக்கரில் மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு கடலப்பருப்பை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. அதை இது கூட சேர்த்திடலாம். இந்த பருப்பு கூடவே ஒரு மீடியம் சைஸ் புடலங்காவை மேலே தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். அடுத்து இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். அடுத்து இந்த புடலங்காவும் பருப்பும் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி. தண்ணி ஊற்றிட்டு புடலங்காவையும் பருப்பும் நல்லா வேகிற மாதிரி ஒரு 2 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில் மட்டும் வைங்க, ரொம்ப குலைவாக வெந்துடக்கூடாது. ஒரு அரை கப்பு தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதை இந்த ஜாரில் போட்டுடலாம். ஒரு 4 பச்சை மிளகா. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் சேர்த்திட்டு இதை தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட புடலங்காவும் கடலப்பருப்பும் நல்லா இந்த அளவுக்கு வெந்துருச்சு. அடுத்து இதில் நம்ம அரைச்சி வச்ச இந்த தேங்காய் பேஸ்ட்டு அது இது கூட சேர்த்திட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அது கொதிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளார அதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கெடாயை கேஸில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. கெடாய் நல்லா ஹீட் ஆனனும் அதில் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். இந்த கூட்டு பொரியலெல்லாம் நார்மலான எண்ணெயில் செய்யறதை விட தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கனாக்கா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனனும் அதில் கொஞ்சமாக கடுகு. கடுகு வெடிச்சோன்னா ஒரு 7லேருந்து 8 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்திக்கலாம். அது கூடவே ஒரு 3 வரமிளகாவை கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிக்குங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தாளிப்பை வந்து இது கூட கொட்டிடலாம். இந்த தாளிப்பை சேர்த்திட்டு இதை நல்லா ஒரு வசம் இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ நம்மளோட சுவையான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.